துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான் எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி. இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி. எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.
ஆறாவது நாள் விடிந்தது. ஏதாவது காட்டில் தேடிச் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து நடக்கும் தைரியத்தை கால்கள் இழந்து போனது. அந்த அணியின் தாக்குதல் பொறுப்பாளராக வந்த போராளியும் மேலும் சிலரும் சேர்ந்து கொஞ்சம் தள்ளிச் சென்று ஏதாவது மிருகங்களை வேட்டையாடி வருவதற்காக ஏற்பாட்டில் அவர்கள் சென்றிருந்தார்கள். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டருக்கும் சற்று தூரம் சென்று வேட்டையாடத் தேடிய போது நீர்த்தேக்கம் ஒன்றில் காட்டெருமைகள் படுத்திருந்ததை பார்த்தார்கள். ஒலியமுக்கி துப்பாக்கியால் சுட்டபோது அது எருமையில் படவில்லை. பாலன் என்கின்ற போராளி ஏ கே நாற்பத்தி ஏழு வைத்திருந்தான். பாலன் அந்த ஏ கே நாற்பத்தி ஏழால் அந்த எருமைகளுக்கு இலக்கு பார்த்தான். டே சுடாத, சத்தம் கேட்கப் போகுது என்று அந்த போராளி சொல்லி முடிப்பதற்கு முன்னமே பாலனின் ஏ கே நாற்பத்தி ஏழு ஒரு எருமையை குறிபார்த்து சுட்டுவிட்டது. விநாயகமண்ண கத்த போறாரடா, நீ பார்த்த வேலை என்று பாலனை திட்டிய திட்டை கேட்கும் நிலையில் அவகாசம் இருக்கவில்லை. எருமையை சேத்திலிருந்து இழுக்க முயன்றார்கள். முடியவில்லை. இரண்டு கால் பகுதியை மட்டுமே வெட்டி கொண்டு விநாயகம் இருந்த இடத்துக்கு சற்று கிட்டவாகச் சென்று நெருப்பு மூட்டி காட்டெருமையின் இறைச்சியை அங்கே வாட்டத் தொடங்கினார்கள்.
ஆ.
படுத்துட்டு பகல் புழுக்க கிடங்குல படுத்துட்டு பள்ளத்துல குளம் ஒன்றும் வெட்டையில தானே எல்லாம் குண்டும் குழியும் தானே குளம்.
ஓ! ஆமாம். ம், ம்.
அப்படி ஒரு பள்ளத்துக்கு படுத்தா அவனை தூரம் என்று பார்த்தா அவனுக்கு தெரியாது.
தெரியாதங்க.
படுத்துட்டு அடுத்த நாள் இரண்டா போட்டு எழும்பி ஏனே அங்காலே சிம்பிளா க்ரோஸ் பண்ணலாம். அந்த குளத்துக்கு நேர பகுதிக்கு போனா அங்க பெரிய பாதுகாப்பு இருக்காது.
ஆ, ஆ,
அப்படி நகர்றதா இந்த திட்டம்.
ஆ, ஆ,
அது இவங்க போனதுக்குள்ள காட்டுக்குள்ள நெட்வொர்க் வேலை செய்யல, இவங்க தொடர்பு இல்லை.
ஆ.
தாக்குதல் அணி பொறுப்பாளரான போராளி விநாயகம் இருந்த இடத்துக்கு வந்தான். ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கியால் பாலன் சுட்டது பற்றி சொல்வதற்கு வாயெடுக்க முன்னம் என்ன எதுவும் அம்படே இல்லையோ என்று விநாயகம் கேட்டார். காட்டெருமை ஒன்றை சுட்டுட்டோம் என்று அந்த போராளி சொன்னதும் சரியப்ப நாங்களும் அங்கால போவோம் என்று சொல்லி விநாயகமும் அவரோடு நின்ற மூன்று போராளிகளும் வெளிக்கிட்டார்கள். எப்படி எருமையை சுட்டார்கள் என்றோ அல்லது என்ன ஆயுதம் பயன்படுத்தினார்கள் என்றோ எதுவுமே அவர் கேட்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு பாலன் சுட்ட சத்தம் கேட்கவில்லை என்பதை அவர்கள் முடிவு செய்து கொண்டார்கள்.
எருமையின் கால் பகுதி இறைச்சியை வெட்டி நெருப்பிலே போட்டு வாட்டி வத்தலாக்கி கொண்டிருந்தார்கள். வரும்போது கொண்டு வந்த மேகி நூடுல்ஸ் ஒரு பேக்கெட் எங்கேயோ மிஞ்சியிருந்தது. அத்தோடு ஒரு சிறிய வெறுமையான சோற்று டின்னும் ஒன்றும் மிஞ்சியிருந்தது. மேகி நூடுல்ஸ் பேக்கெட்டை உடைத்து மேகி பவுடரை அந்த சிறிய டின்னில் போட்டு பச்சை தண்ணீரில் அதை கலந்து எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் ஒரு பக்கத்தில் அதை வைத்து வாட்டிய சில துண்டு காட்டெருமை இறைச்சியை போட்டு ஒரு போராளி கொஞ்சம் சுவை சேர்த்து போராளிகளுக்கு பகிர்ந்து கொடுத்துவிட்டு மீண்டும் அந்த சோற்று டின்னில் சில துண்டு இறைச்சியை போட்டு எடுத்து விநாயகத்துக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டான். வாழ்க்கையில இப்படி ஒரு சுவையான இறைச்சியை சாப்பிட இல்லடா என்று விநாயகம் சாப்பிட்டு கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தார். அப்படி இல்லையென்ன, அது பசி சொல்லுதண்ணே என்றான் அந்த போராளி. எத்தனை நாள் இன்னும் இந்த காட்டு அலைச்சல் என்பது அவர்களுக்கு பதில் இல்லாத கேள்வியாகவே தொடர்ச்சியாகவே இருந்தது. தொடர்ச்சியாக இப்படியே சாப்பாடும் இல்லாமல் தாக்கு பிடிப்பது என்பது சாத்தியமில்லை.
அப்ப அதுகளையும் வழியில எங்கால போய் அதுகளையும் தூக்கி வீசிட்டு பத்து நாட்கள் உணவு இல்லாமல் பிஞ்சு விளாங்காயம் கடிச்சு
ஆ. ஆ.
சேத்துக்குள்ள இருந்த ஒரு எருமையை சுட்டுத்தான் பத்து நாளும் ஒரு எருமையை சுட்டுத்தான் சாப்பிட்டது சாப்பாடு.
ஆ. எருமை இறைச்சியை வாட்டி பொலித்தீன் பைகளில் கட்டிக்கொண்டு அவர்கள் நடக்கத் தொடங்கினார்கள். நடந்து கொண்டிருந்த பாதையில் ஒரு ஆமையை கண்டார்கள். அந்த ஆமையை பிடித்து சமைக்கலாம் என்று யார் ஒருவன் சொல்ல அந்த ஆமையை பிடித்தார்கள். தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த போது மீண்டும் ஒரு ஆமையை கண்டபோது அந்த ஆமையையும் பிடித்து இரண்டு ஆமைகளையும் ஒரே பையில் போட்டு கட்டிக்கொண்டு அவர்கள் நடக்கத் தொடங்கியிருந்தார்கள். மறுநாள் செல்லும் வழியில் அந்த ஆமைகளை தங்களுக்கு உணவாக்கிக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு அவர்களின் பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஏழாவது நாள் விடிந்தது. வன்னியோடு தொடர்பு கொண்டு பேசிய போது அங்கிருந்து இன்னொரு துறையைச் சேர்ந்த போராளிகள் அந்த வழியால் வன்னிக்கு பொருட்களை கொண்டு செல்கின்றார்கள் என்றும் அவர்கள் உங்களை சந்திப்பார்கள் என்றும் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அங்கே வருகின்ற அந்த போராளிகளிடம் தங்களுக்கு பழங்களும் சாக்லேட்களும் கொடுத்து விடுமாறு தொடர்பில் பேசியவருக்கு விநாயகம் சொல்லியிருந்தார். நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதேங்கோ, எல்லாம் உங்களுக்கு வரும் என்று அந்த போராளி அறிவித்திருந்தான். அவர்கள் குறிப்பிட்டபடி அந்த பொருட்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் காத்திருந்தார்கள். பல டின்களில் தனியே அன்னாசி பழமும் மற்றும் மிக்ஸ் ஃப்ரூட் சேர்ந்த பழமும் அவர்களுக்கு வரும். சரியான சாப்பாடு இல்லாமல் இருக்கின்ற நேரம் அன்னாசி பழத்தை சாப்பிடுவது ஒவ்வாமையை கொடுத்த அனுபவம் இருக்கின்றது. எனவே பல பழங்கள் சேர்ந்து அந்த மிக்ஸ் ஃப்ரூட்டை முதலில் சாப்பிட்டு அத்துடன் சாக்லேட்டும் சாப்பிட்டால் உற்சாகமும் சக்தியும் வந்துவிடும் விநாயகம் தோழர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த போராளிகளிடமிருந்து இவர்களுக்கு அந்த இடத்தை விட்டு மேற்கொண்டு நகர்வதற்கான பாதைக்கான வழியும் கிடைக்கும் என்றும் அங்கே சொல்லப்பட்டது. அப்படியே உணவும் தருவார்கள் என்று கூறப்பட்டிருந்தது.
பிடித்து பையில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆமையை சமைத்து அவர்களுடன் சேர்ந்து உண்பதாக அவர்கள் அங்கே அன்று முடிவெடுத்துக் கொண்டார்கள். இவர்கள் எதிர்பார்த்தபடி அந்த அணி அந்த வழியால் வந்து கொண்டிருந்தது. ஆனால் வந்திருந்தவர்கள் இவர்களுக்கான உணவுப் பொருட்கள் எதுவுமே கொண்டு வரவில்லை. இவர்கள் நிலையை பார்த்துவிட்டு தங்களுக்காக வைத்திருந்த உணவில் பங்கு கொடுத்ததை அவர்களிடமே அவர்கள் திருப்பி கொடுத்தார்கள். காரணம், அவர்களும் செல்லும் வழியும் இலகுவானது இல்லை. இவர்கள் போல அவர்களும் உணவுக்கு சிரமப்பட வேண்டி வந்தாலும் என்று அவர்கள் கொடுத்த உணவை அவர்கள் வாங்கிக் கொள்ளவில்லை. விநாயகம் அணியின் வழிகாட்டியாக வந்த வழிகாட்டியும் அந்த அணியோடு தானும் வன்னி செல்லப் போவதாக அவர்களிடம் கேட்டிருந்தார். தானும் திரும்ப போவதாக சொன்ன அந்த வழிகாட்டியை தங்களுடன் நிற்குமாறு அவர்கள் கேட்டார்கள். அந்த வழிகாட்டியோ இல்ல, நான் போக போறேன் என்று விடாப்பிடியாக நின்றான். அந்த வழிகாட்டிக்கு இருபதாயிரம் ரூபாவை கொடுத்து அனுப்பினார்கள். துரியாவில் வன்னிக்கு தொடர்படுத்த விநாயகம் தொடர்பில் பேசியவர்களை திட்டி தீர்த்தார். எங்களை பற்றி நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமே சொல்லவும் இல்லை, ஒரு சாமானை நீங்க கொடுத்து விடவும் இல்லை. விநாயகம் பேசிய போது வன்னியிலிருந்து பேசிய போராளி சொன்னான், அண்ணா உங்களோட டீம் வாரியல் என்று நாங்க சொன்னால் சிலவுல அவியல் எதிரிட்ட பிடிபட்டா எல்லாம் பிசகிடும், அதால நாங்கள் ஒன்றும் கொடுத்து விடவும் இல்லை, ஒன்றும் சொல்லிவிடவும் இல்லை என்று அந்த போராளி சொன்ன போது பின்னர் அதை யோசித்து பார்த்தபோது அது சரியெனத்தான் பட்டது விநாயகத்துக்கு. இவர்களை சந்தித்த அந்த அணியை அனுப்பியவர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் இவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த அவர்கள் அப்படி சொல்லியிருக்கின்றார்கள். சரி, இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள்ல நாங்கள் நகரத்தை அண்மிச்சிடுவோம் என்று மனசை சமாதானம் சொல்லி எல்லோரையும் அமைதிப்படுத்தினார் விநாயகம். அன்னாசி பழம் சரியா புளிக்கும் என்ன? கூட நின்ற தோழர்கள் அடிக்கடி சொல்லி சொல்லி சிரிப்பூட்டினார்கள். அந்த சிரிப்பான தருணங்கள் அந்த துன்பத்திலும் அவர்களுக்கு இனிப்பான தருணங்களாகவே இருந்தது. வந்த போராளிகளின் அணியினர் சென்று கொஞ்ச தூரம் நடந்து ஓரிடத்தில் ஓய்வெடுக்க ஆயத்தமானார்கள். ஆமைகளை கொண்டு வந்த பைகளை கழற்றிய போது ஒரு ஆமை மட்டுமே அதில் இருந்தது. இன்னொரு ஆமை வரும் வழியில் பையிலிருந்து எங்கோ தவறிவிட்டது. மீண்டும் ஆமையைச் சொல்லி மீண்டும் அங்கே நிகழ்ந்த அந்த தருணம், அந்த சிரிப்பு, அவையெல்லாம் மறக்க முடியாத தருணங்களாக அவர்களால் எப்போதும் நினைவு கொள்ளப்படுகின்ற ஞாபகங்கள்.
அங்க பெரிய பாதுகாப்பு இருக்கு. அது அப்படி நகர்றதா இந்த திட்டம்.
ஆ.
போனதுக்குள்ள காட்டுக்குள்ள நெட்வொர்க் வேலை செய்யல, இவங்க தொடர்பு இல்லை.
ஆ. வன்னியிலிருந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்ட குறிப்பை வைத்து நடந்து போய்க் கொண்டிருந்தவர்களில் முதலாவது ஆளாக போன போராளி முன்னால் இரண்டு இராணுவத்தினர் இவர்களை கண்டதும் சிங்களத்தில் கத்திக்கொண்டு பின்பலமாக விழுந்தார்கள். அது ரோந்து வந்திருந்த இராணுவத்தினர் எனவும் திடீரென ஆயுதங்களோடு இவர்களை கண்ட அதிர்ச்சியில் அவர்கள் கத்தியிருக்கிறார்கள் என்றுதான் இவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். வந்த இராணுவத்தினன் கத்திய சத்தத்தை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான துப்பாக்கிகள் இவர்களை நோக்கி வெடிக்க தொடங்கின.
மரக்கிளைகளிலிருந்து கெட்டுக்கள் முறிந்து விழத் தொடங்கியிருந்தன. அப்படியே தலைகளை குனிந்து கொண்டு இவர்கள் மீண்டும் திரும்பி ஓடத் தொடங்கினார்கள். ஒரு வழி தேட இன்னொரு வழி மறைவது போல மீண்டும் அடையாளம் தெரியாத அந்த வழியாக ஓடிக்கொண்டிருக்கும் போதுதான் புரிந்தது, அந்த இடமானது வேலிகள் இல்லாத இராணுவ முகாம் என்பதும் அதனை கவனிக்காமல் இவர்கள் அதற்குள் இறங்கினார்கள் என்பதும் பின்னர்தான் இவர்களுக்கு புரிய வந்தது. இவர்கள் ஓடும் வழியில் ஒரு யானை கூட்டமும் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த ஓட்டப்பந்தயம் தொடர்ந்து கொண்டிருக்க உலங்கு வானூர்திகள் அந்த காட்டு மரங்களை முறித்து தரையிறங்குவது போல சுற்றி கொண்டு வந்தது. பெரும் புயற்காற்றில் தலைவிரித்தாடுவது போல மரக்கிளைகள் ஆடிக்கொண்டிருந்தன. அந்த மரக்கிளைகளோடு மறைந்திருந்து இவர்கள் உலங்கு வானூர்தியை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஓடிய ஓட்டத்தில் யாருக்கும் பேச்சு வரவில்லை. மூச்சு வாங்கியது. சைகைகளாலேயே ஒவ்வொருவர் உணர்வுகளும் புரிந்து கொள்ளப்பட்டது. சுற்றி கொண்டிருந்த உலங்கு வானூர்தி கொஞ்ச நேரம் கழித்து மேலே உயர்ந்து அவ்விடத்தை விட்டு தூரமாகி சென்று மறைந்து போனது. அங்கிருந்து நடந்து ஒரு பெரிய மரக்குடலை அடைந்து களைப்பாரி மீண்டும் நடைபயணம் தொடங்கியிருந்தது. பசி ஒவ்வொருவர் முகத்திலும் எழுதி ஒட்டியது போல இருந்தது. அப்படியே நடந்து சென்றபோது வழியில் ஒரு உடும்பை கண்டார்கள். அந்த உடும்பை கண்டதும் அதை பிடிக்க துரத்தியதும் அது மரத்தில் ஏறிக்கொண்டது. நான் ஊர்ல உடும்பு பிடிக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும் எப்படி உடும்பு பிடிக்கிறதென்று. போராளிகளில் ஒருவன் சொல்லிக்கொண்டு உடும்பை துரத்தி கொண்டு அது ஏறிய மரத்தில் ஏற, அந்த உடும்பு அவனை மீண்டும் துரத்த அவன் அங்கிருந்து சறுக்கிக் கொண்டு கீழே வந்து விழுந்தான். கீழே வந்து விழுந்தவன் உடம்பில் உறைஞ்சிய காயமும் வலியும் அவனுக்கு. மற்றவர்களுக்கு அவன் சொன்ன அந்த வார்த்தைகள், ஊர்ல நான் நல்லா உடும்பு பிடிப்பேன் என்று சொல்லி மரத்தில் ஏறியதை நினைத்து சிரிப்பை அடக்க முடியாமல் அதை சொல்லி சிரித்தார்கள். மரத்திலிருந்து இறங்காமல் இருந்த உடும்பை எப்படியும் பிடிப்பது என்று மீண்டும் உடும்பு பிடிக்கும் முயற்சி. களத்தில் தகடு கட்டிய கயிற்றை கலட்டி உருதுடம் போட்டு உடும்போடு ஓட்ட போட்டி நடாத்தி உடும்பை கீழே விழுத்தி பிடித்து அதை கட்டிக்கொண்டு நடக்க ஆரம்பித்தார்கள்.
பரணியில் விநாயகம் பெயரை சொன்னால் அங்கு பல நூறு கதைகளை ஊரே சொல்லும். கப்போது வெளியில் நிற்கும் செடி கொடியும் இன்னும் மறக்காத நினைவுகளை தான் மெல்லும். மன்னாரின் கரையோரம் கால் தடங்கள் ஆவை வியர்வையில் அவன் வரைந்த ஓவியங்கள்.